வணக்கம், என் பேர் டாக்டர் அனுராதா. நான் ஆஞ்சன்யா மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனையோட மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். இப்போது ஜென்ரலாகவே நம்ம லேடிஸ் வந்து ரொம்ப சூஸி, ரொம்ப பிக்கிங்க. ஒரு கடைக்கு போயிட்டு கலர் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம பிங்க் சொல்லுவோம், பீச் சொல்லுவோம், மாவ் அப்படின்னு சொல்லுவோம், மெஜந்தான்னு சொல்லுவோம், வயலட் இல்லைன்னா பர்பிள்னு சொல்லலாம். இல்லை நம்ம போயிட்டு எனக்கு மிட் நைட் ப்ளூ கொடுங்க, டார்க் ப்ளூ கொடுங்க, நேவி ப்ளூ. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ரொம்ப சூஸி, ரொம்ப பிக்கி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஒரு கிளினிக் வரும்போது எனக்கு பல்லு வந்து க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய வந்து வேரியன்ஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எப்படின்னா ஸ்கேலிங் அண்ட் பாலிஷிங்க்கும் ப்ளீச்சிங்க்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு. ஸோ நீங்கள் வந்து எனக்கு பல்லு எல்லோவாக இருக்குது, கரையாக இருக்குது, ஸோ நான் இதெல்லாம் பண்ண ரொம்ப டீ குடிக்கிறேன், கரை ஆகுது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தியாசம் ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கேலிங் அண்ட் பாலிஷிங் வந்து டோட்டலாக வேறு ஒரு ப்ராசஸ். ப்ளீச்சிங் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா டோட்டலாக வேறு ஒரு ப்ராசஸ். ஸோ நீங்கள் வெறும் பல்லோட அந்த கரை மட்டும் எடுத்துட்டு இந்த பல்லில் சேரக்கூடிய அந்த அழுக்கு, காரை அப்படிங்கிறவங்க ஒரு அந்த டெபாசிட்ஸ், ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி பல்லை சுத்தமாக ஆக்கிறது வந்து ஸ்கேலிங். ஸோ ஸ்கேலிங் பண்ணிவிட்டு பல்லுக்கு வந்து கொஞ்சம் ஷைன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணி பண்ணிங்கன்னா அது வந்து பாலிஷிங். இல்லை எனக்கு இதெல்லாம் இல்லை, எனக்கு பல்லு வந்து டோட்டலாகவே எல்லோவாக இருக்குது, பிறந்தது பிறந்து பால் பல் விழுந்து பெர்மனெண்ட் பல் வரும்போதே எல்லோவாக வருது, இல்லைன்னா எனக்கு இந்த கரை வந்து நான் என்ன பண்ணாலுமே போக மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் ப்ளீச்சிங்கிற ஒரு ப்ராசஸை நாங்கள் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து ஸ்கேலிங்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னடா என் பல்லு வெள்ளையாகலே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அது வந்து தவறான விஷயம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிற போகிறது என்னென்னா scaling, polishing and bleaching. Scaling and polishing எப்படின்னா நாங்கள் வந்து ஒரு அல்ட்ராசானிக் ஸ்கேலர், ஸோ அது வந்து பயங்கர ஹை ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் ஆக்கக்கூடிய ஒரு மிஷின். அதில் வந்து உங்களை பல்லில் இருக்கிற எக்ஸ்ட்ரின்சிக் ஸ்டெயின்ஸ், ஸோ அது என்னென்னா நமக்கு டே டு டே அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய ஸ்டெயின்ஸை வந்து அது நீக்கிவிடும். ஸோ சின்ன வயசில் சில பேர் வந்து மருந்து சாப்பிட்டு இல்லைன்னா அம்மா வந்து நம்ம கருவியில் இருக்கும்போது ஒரு சில ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் எடுக்கும்போது வேறு மாதிரி ஸ்டெயின்ஸ் ஆகும், அதெல்லாம் வந்து நம்மளால் நீக்க முடியாது, அது வந்து ப்ளீச்சிங்கில் தான் நீக்க முடியும். இப்போ அன்றாட வாழ்க்கையில் இப்போ நம்ம ஜூஸ் குடிக்கிறோம், இல்லைன்னா ஏதாவது கலர் ஃபுட் சாப்பிட்றோம், டீ குடிக்கிறோம், அந்த மாதிரி பழக்கத்தில் வரக்கூடிய ஸ்டெயின்ஸ் வந்து ஆர் ஒழுங்காக ப்ரஷ் பண்ணாமல் காரையெல்லாம் படியுது. ஸோ அந்த மாதிரி டைமில் we can do scaling. ஸ்கேலிங்கிறது அந்த ஒரு அழுக்கெல்லாம் நீக்கிட்டு வெளியே இருக்கிற அந்த அழுக்கு ஸ்டெயின்ஸ் எல்லாமே நீக்கி கொடுக்கும். ஸோ இது வந்து ஸ்கேலிங். பாலிஷிங் கொஞ்சம் ஒரு பேஸ்ட் மாதிரி, ஒரு எங்களுக்கு ஒரு ப்ரொஃபைலாட்டிக் பேஸ்ட் ஒன்று இருக்கும், அது நாங்கள் அப்ளை பண்ணி ஒரு ப்ரஷ் வச்சு ஹை வைப்ரேஷனில் நாங்கள் க்ளீன் பண்ணி விடுவோம். ஸோ ஒரு பஃப் மாதிரி அது சுற்றும். ஸோ உங்கள் பல்லு வந்து பாலிஷ்டாக ஷைனியாக தெரியும் தவிர ஒயிட் கலரில் தெரியாது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், அது ஒயிட் கலரில் தெரியாது. ஸோ உங்களுக்கு வந்து ஒயிட் டீத் அப்படியே உங்களுக்கு வேணும், இல்லைன்னா எனக்கு ஒன் ஷேட் பிரைட்டராக வேணும், டூ ஷேட்ஸ் பிரைட்டராக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகும்னா ப்ளீச்சிங் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ப்ளீச்சிங் வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து நாங்கள் உங்களுக்கு மைல்டாக ப்ளீச்சிங் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நாங்கள் ஃபீல் பண்ணோன்னா இன் ஹவுஸ் ப்ளீச். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் வந்து அட் ஹோம் ப்ளீச்சே பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் விதிமுறைகள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புவோம். நீங்கள் வந்து வீட்டில் போயிட்டு நைட் அந்த ப்ளீச்சிங் எஃபெக்ட் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு மார்னிங் எழுந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மவுத் கார்கிள் பண்ணி நீங்கள் விடலாம். பட் ஒரு சிலருக்கு வந்து ஸ்டெயின்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து என்ன இன் ஆஃபீஸ் ப்ளீச் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ அதில் வந்து அந்த ஆசிட் லெவல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த ஆசிட் லெவல் வந்து பல்ல பாதிக்குமா? இல்லை, அது பல்ல பாதிக்காது. பட் அது சுற்றி இருக்கிற அந்த சாஃப்ட் டிஷ்யூ, இப்போ கம்ஸ், அந்த பக்கல் மியூக்கோசா, லிப்ஸு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பேர்னிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த கம்ஸ் அந்த இடம்ல நல்லா உங்களுக்கு ஐசோலேட் பண்ணிவிடுவோம். That is அதெல்லாம் கவர் பண்ணி நல்லா டூத் மட்டும் தெரிகிற மாதிரி நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிவிட்டு அந்த பல்லில் மட்டும் அந்த ப்ளீச்சிங் ஏஜென்ட்டை அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு ஒரு லை யூவி லைட் அடித்து அதை நாங்கள் வாஷ் பண்ணி உங்களுக்கு விடுவோம். ஸோ இது பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒன் ஆர் டூ ஷேட்ஸ் ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இப்போ உடனே உங்களுக்கு ஒயிட் ஆகுமா அப்படிங்கன்னா உங்களோட டிகிரி ஆஃப் ஸ்டெயின்ஸ் பொறுத்து இருக்குங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து கம்மியாக ஸ்டெயின்ஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து இமீடியட் எஃபெக்ட் தெரியும். பட் உங்களுக்கு வந்து டிகிரி ஆஃப் ஸ்டெயின்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு டூ டு த்ரீ சிட்டிங்ஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த டூ த்ரீ சிட்டிங்ஸ் அடுத்தடுத்த நாள் பண்ணணுமா? நோ, அட்லீஸ்ட் ஒரு four to five days gap நீங்கள் கொடுக்கணும். Because என்னென்னா இந்த ஆசிட் வந்து பல்லுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் மைல்டு அளவு சென்சிட்டிவிட்டி உண்டாக்கும். ஸோ நாங்கள் வந்து அந்த சென்சிட்டிவிட்டியை உங்கள் பல்லில் எவ்வளோ அளவு பாதிச்சிருக்கு, உங்களால் அடுத்த சிட்டிங் எடுத்துக்க முடியுமா முடியாதாங்கிறத நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ அதை அனலைஸ் பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், ஓகேங்க உங்களுக்கு இவ்வளோ டிகிரி உங்களுக்கு ஒயிட்னஸ் வந்திருக்கு, உங்களுக்கு ஓகேவான்னு கேட்போம். சப்போஸ் நீங்கள் ஃபீல் பண்ணி இல்லை டாக்டர் எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஷேட் ஒயிட் வேணும் அப்படின்னா நாங்கள் வந்து நெக்ஸ்ட் உங்கள் சென்சிட்டிவிட்டியோட லெவலை அனலைஸ் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து சில் தண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு கூசு கூசுதா, சுடு தண்ணி சாப்பிடும்போது கூசுதா, இல்லைன்னா சாதாரண ஒரு சிலருக்கு வந்து காற்று பட்டாலே கூசும், இந்த மாதிரி ப்ளீச்சிங் ப்ரொசீஜர் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த சிட்டிங் ஓகேவா வேண்டாமாங்கிறது நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ அது வந்து so two types of bleaching இருக்குது. அட் ஹோம் ப்ளீச்சிங் இருக்குது, இன் ஆஃபீஸ் ப்ளீச்சிங் இருக்குது. ஸோ அதே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஸ்கேலிங் பண்ணிவிட்டு பல்லெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இருக்கிற அந்த டெப்ரி, வெளியே இருக்கிற அந்த காரை அதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா கம்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்த்தி ஆகும். ஸோ நீங்கள் ஹெல்த்தி கம்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடென்ஸும் கிடைக்கும். ஸோ ஒரு சில டைம் என்ன ஆகும்னா கம்ஸ் வந்து ஹெல்த்தியாக இல்லைன்னா உங்களுக்கு ப்ளீடிங் ஆகும். ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் என்ன ஆகும்னா, இப்போ ப்ளீடிங் இருக்கும்போது நம்ம ப்ளீச்சிங் ஏஜென்ட் அப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு அந்த கம்ஸ் இன்னும் ஜாஸ்தி அஃபெக்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேலிங் பண்ணிவிட்டு அந்த இருக்கிற அந்த டெப்ரி இல்லைன்னா அந்த அழுக்கு காரை அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு twenty four hours to forty eight hours நாங்கள் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த கம்ஸ் எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிட்ட அப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ளீச்சிங் ஏஜென்ட் ஐதர் உங்கள் வீட்டிலே பண்ணுற மாதிரியும் இல்லைன்னா எங்கள் இன்னும் ஆஃபீஸ் ப்ளீச்சிங்கும் நாங்கள் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்லுவோம். ஸோ இதுதாங்க வித்தியாசம் between scaling and polishing and bleaching. So இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கேலிங், பாலிஷிங் அண்ட் ப்ளீச்சிங்கோட டிஃப்ரென்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் வேற ஒரு டாப்பிக்கோடு நான் வரேன். Thank you.